இன்றைய தினத்திலும் நாம் தியானிக்கும்படியாக இந்த 60வது சங்கீதத்தை நாம் வாசித்திருக்கிறோம். சங்கீதம் என்று சொன்னாலே நமக்கு யார் பேர் தான் ஞாபகம் வரும்? தாவீது. தீர்க்கதரிசின்னு சொன்னா எலியா, ஏசாயா, எலிசா இப்படி வரும். நீதிமொழிகள்னு சொல்லும்போது சாலமோன். இப்படி இந்த சங்கீதம் அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு தாவீதுடைய ஞாபகம் தான் வருது. ஆனா இந்த தாவீது எப்படிப்பட்டவர், இவரை குறித்து நம்ம அதிகமாக தியானிக்கும். ஒவ்வொரு வாரமும் இந்த சங்கீத பகுதியை நம்ம தியானித்து கொண்டு வருகிறோம். இந்த நாளிலும் ஒரு சிறு பகுதியை தாவீதின் வாழ்க்கையிலிருந்து நம்ம பார்க்கலாம். தாவீது எப்பொழுது தெரிந்து கொள்ளப்பட்டார்? எப்போ சவுலுடைய ராஜ்யபாரத்தை கர்த்தர் புறக்கணித்து தள்ளினாரோ அந்த நேரத்திலேயே தாவீதை கர்த்தர் தெரிந்து கொண்டாரா, கட்டளையிட்டாரா? தன்னுடைய ஜனத்தின் மேல் தலைவனாய் இருக்கும்படி கட்டளையிட்டார் என்று நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். ஏன்? சவுல் ஆண்டவருடைய கட்டளைகளை கற்பனைகளை கை கொள்ளவில்லை. அதனால் அவர் என்ன பண்ணாரு? சவுலை புறக்கணித்து தள்ளிவிட்டு தமது ஜனத்தின் மேல் தலைவனாய் இருக்கும்படி ஒரு மனுஷனை கர்த்தர் தேடிக்கொண்டார். அந்த மனுஷன் தான் யாரு? தாவீது என்று நம்ம பார்க்கிறோம். இந்த தாவீது எப்படிப்பட்டவர்? இப்போ சவுலை புறக்கணித்து தள்ளிதன் நிமித்தம் சாமுவேல் ரொம்ப துக்கித்து கொண்டிருந்தார். அப்போ ஆண்டவர் சாமுவேலை பார்த்து சொல்றாரு, நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்து கொண்டிருப்பாய்? நீ வா, நான் உன்னை பெத்லகேமியன் ஆகிய ஈசாயினிடத்திற்கு அனுப்புவேன், அவர்கள் குமாரில் ஒருவனை நீ எனக்காக அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தேவன் சாமுவேலை அனுப்புகிறார். அப்போ அந்த சாமுவேலை அனுப்பும் பொழுது பெத்லகேமுக்கு போகிறார். பெத்லகேமுக்கு போன இடத்துல ஈசாய் தன்னுடைய 7 குமாரர்களையும் சாமுவேலுக்கு முன்பாக கடந்து போக பண்ணுகிறார். முதல் மகன் எலியாபை பார்த்த உடனே சாமுவேலுக்கு அவனுடைய உடல் எல்லாத்தையும் அவனுடைய எல்லாத்தையும் பார்த்த உடனே இவன்தான் இஸ்ரவேலின் மேல் ராஜாவோன்னு யோசிக்கிறாரு. ஆனா கர்த்தர் என்ன சொல்றாரு? மனுஷன் பார்க்கிற பிரகாரமாய் நான் பார்க்கிறதில்லை, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். அப்போ 7 பேருமே கடந்து போறாங்க. 7 பேரிலுமே கர்த்தர் யாரையும் தெரிந்து கொள்ளலை. அப்போ உன்னுடைய குமாரர் எவ்வளவுதானா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை, இன்னும் ஒருத்தர் இருக்கிறான். எங்க இருக்கிறான்? ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறான். ஸோ தாவீதை யாருமே கண்டுக்கல. ஸோ அவரை வந்து ஒன்றுக்கும் உதவி இல்லாத ஒரு ஆள்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாங்க? ஆடு மேய்க்க அனுப்பிட்டாங்க. ஆனாலும் சாமுவேல் என்ன சொல்றாரு? நீ அவனை கூட்டுட்டு வா, அவர் வந்த பிற்பாடு தான் நான் இந்த பந்தியில் இந்த பலியில பங்கு கொள்ளுவேன் அப்படின்றார். அப்போ தாவீதை அழைப்பிக்கிறார்கள். தாவீது வருகிறார். தாவீது வரும்போது சாமுவேலுடைய பார்வையில் எப்படி இருக்கிறார்? 1 சாமுவேல் 16:12 நம்ம வாசிக்கிறோம். அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபம் உள்ளவனுமாய் இருந்தான். அப்பொழுது கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு. அப்போ சாமுவேல் தாவீதை பார்க்கும்போது ஒரு ராஜாவாக இருக்கக்கூடிய உடற்தகுதி அவர்கிட்ட இல்லை. ஸோ அதை பார்த்த உடனே இவரான் அப்படின்னு இருக்கும்போது ஆண்டவர் அந்த இடத்துல கண்டிப்பாக சொல்றார், இவன் தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்றார். அதே நேரத்துல மறுபடியும் தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம், சவுல் புறக்கணித்து தள்ளினதுனால சவுலின் மேல ஒரு பொல்லாத ஆவி வருது. இப்போ அந்த பொல்லாத ஆவி வரும்பொழுது அப்போ ஒருத்தர் ஆலோசனை சொல்றாங்க, அவங்க கூட இருந்தவங்க நல்லா சுரமண்டலம் வாசிக்க தேறினவர்களில் ஒருவனை கொண்டு வந்து வாசிச்சோம்னாக்கா அவனுடைய அந்த பொல்லாத ஆவி அவனை விட்டு நீங்கி இளைப்பாறுதல் கிடைக்கும்னு சொல்லும்போது அப்போ அதுக்காக ஒருத்தரை தேடும்படி சொல்றாங்க. அப்ப தேடும்படி சொல்லும்போது அவங்க சொல்லக்கூடிய சாட்சி என்ன, தாவீதை குறித்து அவன் சொல்லக்கூடிய சாட்சி என்ன, இதை நம்ம வாசிக்கலாம். அது 1 சாமுவேல் 16:18 வசனத்துல, அவன் பராக்கிரமசாலி, யுத்த வீரன், காரிய சமர்த்தன், சௌந்தரியவான், கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். அப்போ இந்த ஆடு மேய்த்து கொண்டிருந்த இந்த காலகட்டத்துல அவரோடு கூட, தாவீதோடு கூட ஆடு மேய்த்து கொண்டிருந்தவர்கள் தாவீதை எப்படி அறிந்திருக்கிறார்கள் என்று சொல்லி நம்ம இந்த பகுதியில பார்க்கிறோம். அப்ப தாவீதை குறித்து இதை போல ஒரு நல்ல ஒரு சாட்சி தாவீதுக்கு கிடைத்தது. சரியா? அப்போ தொடர்ந்து தாவீது என்ன பண்றாரு, அடுத்தது நம்ம பார்க்கிறோம், யுத்தத்துல இருக்கிறாங்க. கோலியாத் என்ற ஒருவர் இருக்கிறார். பெலிஸ்தரோடு யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த யுத்தத்துல கோலியாத் வந்து இஸ்ரவேலின் சேனைகளை நிந்தித்து கொண்டு இருக்கிறான். நிந்தித்து கொண்டு இருக்கிற வேளையில இவங்கெல்லாம் பயந்து ஓடி போயிடுறாங்க. அந்த காலகட்டத்துல ஈசா என்ன சொல்றாரு, போயிட்டு அண்ணன்கள்லாம் வந்து அங்க இருக்கிறாங்களே, நீ போயிட்டு அவங்களுடைய சுக செய்தியை விசாரித்து கொண்டு வான்னு சொல்லி அனுப்புறாரு. போற இடத்துல அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், மறுபடியுமாக அந்த கோலியாத் வந்து இஸ்ரவேலின் சேனைகளை நிந்திப்பதை தாவீது கேட்கிறார். இப்ப தாவீது கேட்கும்போது தாவீதுக்குள்ள என்ன ஆகுது, ஒரு வைராக்கியம் எழும்புது. இந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட நாள் வரைக்கும், அதுக்கு முன்னாடி வரைக்கும் தாவீதுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு அந்த நாளிலிருந்து அவருக்கு போராட்டம் ஆரம்பிக்குது. இந்த முதல் போராட்டம் தாவீதுக்கு இந்த இடத்துல தான் நம்ம பார்க்கிறோம். எங்க பார்க்கிறோம்? குடும்பத்துல அவருடைய மூத்த சகோதரன், அதாவது கோலியாத் வந்து அந்த மாதிரி பேசும்போது அங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி இவன் வந்து பேசுறான், இவனை ஜெயிக்கிறவனுக்கு ராஜா என்னென்ன மாதிரி செய்வார் அப்படின்னு சொல்றத அவன் கேட்கும்போது என்ன பண்றாங்க, அதை அவனுடைய அண்ணன் பார்க்கிறார். அவங்க அண்ணன் பார்த்துட்டு அவர் என்ன சொல்றாரு, எவ்வளோ அன்பான வார்த்தைகள் பேசுறாரு நம்ம பார்க்கலாமா? 1 சாமுவேல் 17:28 அண்ணன், சொந்த அண்ணன் தாவீதை எவ்வளவு அழகாக கடிந்து கொள்கிறார்னு பார்க்கிறோம். உன் துணிகரத்தையும் உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிவேன். தாவீது அப்படிப்பட்டவரா இருந்தாரா? தாவீது அப்படிப்பட்டவரா இல்லை. ஆனாலும் அவருடைய அண்ணனுக்கு அந்த இளைய சகோதரன் மேல அவ்வளோ ஒரு கோபம். ஸோ முதல் போராட்டம் எங்க ஆரம்பிக்குது தாவீதுக்கு? வீட்லயே ஆரம்பிச்சு. அடுத்த போராட்டம் பார்க்கிறோம். கோலியாத்தை ஜெயம் கொள்ளுகிறார். ஜெயம் கொள்ளும் போது என்ன நடக்குது? ஸ்திரீகள் பாடிக்கொண்டு வருகிறார்கள். என்னன்னு பாடுறாங்க? சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 பாடின உடனே என்ன ஆகுது? சவுலுக்கு என்ன ஆயிடுச்சு? பொறாம வந்துடுச்சு. அந்த நாள்லேருந்து அவன் தாவீதை காய்மகாரமாக பார்த்தான். ஸோ ரெண்டாவது போராட்டம் சமுதாயத்திலேருந்து வந்துடுச்சு. இப்படி ஒவ்வொரு நாளும் தாவீதுக்கு போராட்டங்கள் அதிகரித்து கொண்டே போயிட்டு இருந்தது. சவுல் தாவீதை காய்மகாரமா பார்த்தது மட்டுமல்ல, அவரை கொலை செய்யும்படியாக பல முயற்சிகளை எடுக்கிறார். நம்ம அதை தொடர்ந்து தியானித்து வந்து கொண்டு இருக்கிறோம். நிறைய காரியங்கள் செய்திகளை நம்ம கேட்கிறோம். அப்படியாக பல விதத்துல போராட்டங்கள் இருக்குது. அப்போ தாவீது ஒரு நாள் என்ன பண்றாருனாக்கா, நான் என்னைக்காவது ஒரு நாள் சவுல் கையில சாவறதை பார்க்கிலும் நான் என்ன செய்யலாம், பெலிஸ்தரின் தேசத்துல போயிட்டு அங்க போயிட்டு சேஃபா இருக்கலாம்னு போறாரு. இதை நம்ம எங்க பார்க்கலாம் அப்படின்றத 1 சாமுவேல் 27:1 யோசித்தவர் என்ன பண்ணாரு, காத்தின் ராஜாவினிடத்துல போயிட்டு அங்க தங்கிக்கிறாரு. தொடர்ந்து அங்கே இருக்கும்போது மறுபடியும் ஒரு பிரச்சனை வருது சிக்கலாகுன்ற இடத்துல. இப்ப இவங்க வந்து போருக்காக போறாங்க. போயிட்டு திரும்பி வரும்போது பார்க்கும்பொழுது அந்த சிக்கலாகில இருந்த அவனுடைய மனைவிகள், பிள்ளைகள், கூட இருந்தவங்களுடைய மனைவிகள், பிள்ளைகள், பொருட்கள், ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் என்ன பண்ணிட்டாங்க, எடுத்துட்டு போயிட்டாங்க. எடுத்துட்டு போன உடனே, எல்லாம் போன உடனே கூட இருந்தவங்களே அவர் மேல என்ன செய்யணும்னு பாக்குறாங்க, கல் எறிய வேண்டும்னு பாக்குறாங்க. அப்ப கூட இருக்கிறவங்களும் சமுதாயத்தினால பிரச்சனை, இப்ப கூட இருக்கிறவங்களாலே பிரச்சனை. ஆனாலும் தாவீது என்ன பண்ணாரு, கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டார். இப்ப இந்த தாவீதுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அவர் தன் தேவனை தேடி அவருடைய உதவியை நாடுகிறதை நம்ம பார்க்கிறோம். நிறைய யுத்தங்கள், நிறைய போர்கள் வருது. இப்ப நம்ம படித்த இந்த சங்கீதத்தினுடைய தலைப்பு பகுதியில நம்ம வாசிக்கிறோம், தாவீது மெசொப்பொத்தாமியா தேசத்து சீரியரோடும் சோபா தேசத்து சீரியரோடும் யுத்தம் பண்ணின போது யோவாப் திரும்பி உப்பு பள்ளத்தாக்கிலே ஏதோமியரில் 12,000 பேரை வெட்டின போது.
இப்போ நம்ம இதை பார்க்குறோம். இந்த சங்கீதத்தை எப்போ எழுதுறாரு தாவீது, எந்த சூழ்நிலையில எழுதுறாருன்றதை நம்ம பார்க்கிறோம். தாவீது மெசொப்பொத்தாமியா தேசத்து சீரியர் இவங்களோட யுத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறார். இது வடபகுதியில நடக்குது. இஸ்ரவேலின் வடபகுதியில இந்த யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போ இன்பிட்வீன்ல ஒரு சோபா தேசத்து சீரியர், அந்த சோபா தேசத்து ராஜா ஆதாரேசன் சொல்லிட்டு, ஆதா தேசர் ஆதாரேசர் அப்படி ரெண்டு இடத்துல குறிப்பிடப்படுகிறது. அந்த சீரியரோட அவர் போரிட்டு கொண்டு இருக்கும்போது இப்ப இன்னொரு யுத்தம் என்ன ஆகுதுன்னா, தமஸ்குல இருக்கிற சீரியர்கள் தென்பகுதியில சண்டை போட வராங்க. யாருக்கு? சோபா தேசத்து ராஜாவாகிய ஆதாரேசருக்கு உதவி செய்யும்படியாய் அவங்க எங்க வராங்க? தென்பகுதியில சண்டை போட வராங்க. இவர் வடபகுதியில இருக்கிறார். அப்போ தாவீது என்ன பண்றாருனாக்கா, யோவாபை அனுப்புகிறார். யோவாபையும் அபிசாயும் அனுப்புறாங்க. இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு அங்க யுத்தம் பண்ணி அந்த யுத்தத்துல 12,000 பேரை வெட்டின போது அந்த சாட்சியை விளக்குவதற்காக இந்த சங்கீதத்தை எழுதுகிறார். அந்த நேரத்துல தாவீதினுடைய மனநிலைமை என்ன? அந்த நேரத்துல தாவீதினுடைய மனநிலைமை என்ன? அந்த நிலைமையெல்லாம் அவர் யோசித்து தான் இந்த சங்கீதத்தை யோவாப் அந்த செய்த அந்த காரியத்தை சாட்சியை விளக்கும்படி இந்த சங்கீதத்தை எழுதுகிறார். அந்த தலைப்பின் பகுதியில கீழே நம்ம பார்க்கிறோம், அவன் சாட்சி விளக்குவிக்கும் ஆறு நரம்பு கிண்ணறத்திலே போதிப்பதற்காக பாடினதும் ராகத்தலைவனுக்கு ஒப்புவித்ததுமான மிக்தாம் என்னும் சங்கீதம். மிக்தாம் என்னும் சங்கீதம். ஒவ்வொரு சங்கீதத்திலையும் நம்ம ஒரு ஒரு வார்த்தை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு தலைப்பு இருக்கும். இதுல நம்ம பார்க்கிறோம் மிக்தாம் என்ற ஒரு மித்தம் என்ற ஒரு தலைப்பை நம்ம பார்க்கிறோம். இந்த மிக்தாம்னா என்ன? இதை நம்ம ஒரு 6 சங்கீதத்துல பார்க்கலாம். 56லேருந்து 60 வரைக்கும் உள்ள எல்லா சங்கீதத்திலையும் இந்த ஒரு 5 சங்கீதத்துல அந்த மிக்தாம் என்ற வார்த்தை வரும். அதே போல 16வது சங்கீதத்துல பார்த்தீங்கன்னா மிக்தாம் என்னும் பொற்பனதி கீதம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வரும்? ஒரு தலைப்பு வரும். இந்த மிக்தாம் அப்படின்னும் போது அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நிறைய விளக்கங்கள் வேத ஆராய்ச்சியர்கள் சொல்றாங்க. அது ஒரு தங்கத்தோடு ஒப்பிட்டு பேசுறாங்க. அப்படி இல்லைன்னா மூடப்பட்ட நிலைமை அப்படின்றதுல பேசுறாங்க. அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் பலியிடும் போது தங்களுடைய பாவங்களுக்காக அவர்கள் பிராயச்சித்தம் செய்யும் பொழுது அந்த பாவத்தை மூடும்படியாக வாசிக்கப்படுகிற அந்த கீதம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்றாங்க. ஆனா இந்த இடத்துல மூடப்படுதல், பாவங்களை மூடப்படுதல் அப்படின்ற ஒரு காரியத்தை அந்த சொற்றொடரை அவங்க அதை பயன்படுத்துறாங்க இந்த மிக்தாம்ன்றதுல. ஆனா இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கிறோம், தாவீது இந்த இடத்துல எந்த பலியும் கொடுக்கலையே. ஆனா அவர் என்ன பண்றாரு, ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில, ஒரு நெருக்கமான சூழ்நிலையில, ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய உதடுகளை மூடிய வண்ணமாக மனதுக்குள்ளவே அவர் என்ன பண்றாரு, அந்த சங்கீதத்தை அவர் பாடுகிறார். அதாவது உதடுகள் மூடிய வண்ணம். அந்த மிக்தாம் என்ற வார்த்தைக்கு அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை பாவங்கள் மூடப்படுதல். ஆனா இந்த இடத்துல இந்த வார்த்தை இப்படியாக பிரயோகிக்கப்படுகிறது. அதாவது உதடுகள் மூடிய நிலையில. நம்ம கூட சில நேரத்துல நம்ம பிரச்சனைகள் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மனசுக்குள்ளேயே சத்தம் வெளியில வராது, ஆனா நம்ம மனசுக்குள்ளே இருந்து அந்த காரியங்களை நம்ம சொல்லி கொண்டு இருப்போம் இல்லையா? அதே மாதிரி அந்த சூழ்நிலையில தாவீது பாடியதாக இந்த சங்கீதத்தை குறித்து சொல்லப்படுகிறது. அது நம்ம வாசிக்கிறோம். அந்த சண்டை எங்கெங்க எங்க நடந்ததுன்றதை நம்ம பார்க்கலனாக்கா 2 சாமுவேல் 8ஆம் அதிகாரத்திலையும் 1 நாளாகமம் 18வது அதிகாரத்திலையும் நம்ம வாசிச்சோம்னா இந்த யுத்தத்தை குறித்ததான செய்திகள் அதுல இருக்கும். அதுல யோவாபு போயிட்டு அந்த ஏதோமியரை சீரியரை அவங்க ஜெயம் கொண்ட அந்த காரியத்தை நம்ம இதுல படிக்கலாம். அப்ப நம்ம இதை பார்க்கிறோம். முதல் 3 வசனங்களை நம்ம பார்க்கிறோம். தேவனே, நீர் எங்களை கைவிட்டீர், எங்களை சிதறடித்தீர், எங்கள் மேல் கோபமாயிருந்தீர், மறுபடியும் எங்களிடமாய் திரும்பியருளும். பூமியை அதிர பண்ணி அதை வெடிப்பாக்கினீர், அதன் வெடிப்புகளை பொருந்த பண்ணும், அது அசைகிறது. உம்முடைய ஜனங்களுக்கு கடினமான காரியத்தை காண்பித்தீர், தத்தளிப்பின் மதுபானத்தை எங்களுக்கு குடிக்க கொடுத்தீர். அதாவது இப்போ நம்ம யோசுவாவுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 400-450 வருஷம் நியாயாதிபதிகள் காலம் இருக்குது. இந்த காலத்துல நம்ம பார்த்தோம்னா நிறைய நேரம் என்ன பண்ணுவாங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை விட்டு விலகி போயிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி நேரத்துல ஆண்டவர் என்ன செய்வார், அவருடைய எதிரிகள் கையில அவங்கள ஒப்பு கொடுத்து விடுவார். திரும்பவும் அவங்க கூப்பிடுவாங்க. திரும்பி ஆண்டவர் ஒரு ரட்சகனை ஏற்படுத்தி அவர்களுக்கு ஒரு விடுதலையை கொடுப்பார். இப்படியே தான் நம்ம பார்த்திருப்போம். இந்த காரியங்களை எல்லாம் தாவீது நினைவில் கொண்டு வந்து தேவனோடு கூட பேசுகிறார். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கர்த்தர் நீர் எங்களை விடுவித்தீரே, அதை போல இந்த நேரத்துல எங்களுக்கு ஒரு விடுதலையை தாரும் என்று அவர் தனது மனதுக்குள்ளாகவே இந்த காரியங்களை சிந்தித்து பாடிக்கொண்டிருக்கிறார். 4வது வசனம் 5வது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். சத்திய நிமித்தம் ஏற்றும்படியாக உமக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு ஒரு கொடியை கொடுத்தீர், உமது பிரியர் விடுவிக்கும்படி உமது வலது கரத்தினால் ரட்சித்து எங்களுக்கு செவி கொடுத்தருளும். ஒவ்வொரு நேரமும் தேவ பிள்ளைகள் இஸ்ரவேல் ஜனங்கள் வழி விலகி போகும்போது எப்படி ஆண்டவர் விடுதலையை கொடுத்தாரோ, ஒரு ஜெயத்தை கொடுத்தாரோ, அதை போல இந்த நேரத்திலும் தனக்கு ஒரு விடுதலையை கொடுக்கும்படியாய் தாவீது ஜெபம் செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். அடுத்த 6, 7, 8, 9 வசனங்கள்ல 9, 10 வசனங்கள் வரைக்கும் நம்ம பார்த்தோம்னாக்கா, எப்படி ஆண்டவர் அந்த செழிப்பான கானான் தேசத்தை மக்களுக்கு கொடுத்தாரோ, அதை எப்படி அவர்கள் சுதந்திரித்து கொண்டார்களோ அந்த காரியத்தை நினைவுபடுத்தி இந்த இடத்திலே அவர் பேசுகிறார். அந்த யோசுவாவின் காலத்துக்கு பிறகு ஜனங்கள் தேவனை விட்டு விலகி சென்றதுனால அந்த பகுதியெல்லாம் மறுபடியும் எதிரிகள் ஆக்கிரமித்து கொண்டார்கள். ஆனாலும் திரும்ப தாவீது தன் காலத்திலே அதையெல்லாம் திரும்பவுமாக இஸ்ரவேலுக்காக மீண்டும் சுதந்திரித்து கொண்டார். ஸோ அந்த சுதந்திரத்தை அவர் பெற்றுக்கொண்டதை இந்த இடத்துல நினைவு கூர்ந்து, எங்களை நடத்துகிற தேவரீர் நீர் அல்லவா, நீரே எங்களுக்கு எல்லாவற்றையும் செய்கிறீர் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்துகிறதை நம்ம பார்க்கிறோம். அதே போல அடுத்தது 11, 12 வசனங்கள்ல, இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா, தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். அப்போ எந்த ஒரு சூழ்நிலையிலுமே தாவீது மனிதர்களை நம்பி செயல்படவே இல்லை. எந்த ஒரு காரியத்தினாலும் முதலாவது தேவனிடத்தில் விசாரித்து அதன்படி செய்கிற ஒரு நல்ல மனிதனாக, தேவ மனுஷனாக இருந்தார் என்று நம்ம இந்த சங்கீதத்தின் மூலமாக கற்றுக்கொள்கிறோம். இதுல நம்ம முக்கியமாக கற்றுக்கொள்ள வேண்டியது என்னன்னா, எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் தேவனை நாம சார்ந்து கொள்ள வேண்டும். நமக்கு நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள் வந்துகிட்டு தான் இருக்கும். ஆனாலும் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிற நாம் என்ன செய்யறோம்? இந்த உலக பிரகாரமாகவே அதிக காரியங்களை சிந்தித்து நம்முடைய பிரச்சனைகளையே நாம் அதிகமாய் தேவனிடத்தில் சொல்லாமல் நமக்குள்ளாகவே போராடுகிறதுனால நமக்கு அந்த இடத்துல ஒரு ஜெயம் இல்லாம, சமாதானம் இல்லாம நம்ம இருக்கிறோம். அதனால நம்முடைய எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் நாம் தேவனை சார்ந்து கொண்டு அவரிடத்திலிருந்து உதவியை பெற்று நாம் ஜெயம், நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். நம்முடைய ஜெயம் கர்த்தரால் மட்டுமே வரும் என்பதை நாம் உணர்ந்தவர்களாய் செயல்பட வேண்டும். அதே போல கர்த்தர் செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்கும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்களாக இருக்கோம். நிறைய நேரத்தில் நம்ம ஜெபம் பண்ணிட்டு போவோம், திரும்பி வந்து ஆண்டவருக்கு அந்த நன்றி சொல்ல மறந்துடும். இது நமக்கு ஒவ்வொரு நாள் நம்முடைய ஏற்படக்கூடிய இந்த காரியங்கள். ஸோ இந்த காரியங்களை நாம் நிதானித்து இனி வர நாட்களில நாம் தேவனை சார்ந்து கொண்டு தேவன் நமக்கு செய்த நன்மைகளுக்காக ஒவ்வொரு நாளும் நாம் நன்றி கூற கடனாளிகளாக இருக்கிறோம். இந்த வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். அன்புள்ள பரமபிதாவே, இந்த நேரத்திலும் கர்த்தர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஜீவ நாட்களில் இந்த வார்த்தைகளை தியானிப்பதோடு மட்டுமல்லாமல் வார்த்தைகளை கேட்பவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செயல்படுகிறவர்களாய் இருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் செபிக்கிறோம். இயேசுவின் நல்ல நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.